ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு புலம்பல், யாருக்கு சண்டை, யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள்? மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகளுக்கும் தானே. நீங்க குடிக்கிறதுனால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்ல, உங்க குடும்பத்துக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து பாதிப்பு. அநேக குழந்தைகள் படிக்கிறப்பவே தன்னுடைய பெற்றோரை இழக்கிறாங்க. அவங்க கல்வி கேள்விக்குறியாகுது, அவங்க எதிர்கால கேள்விக்குறியாகுது. சின்ன வயதிலேயே அநேகருடைய மனைவிகள் விதவையாக்கப்படுறாங்க. இந்த குடிப்பழக்கத்தினால பல பிரச்சனைகள் நடக்குது. இந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நோட்டீஸ்ல இருக்கிற உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நோட்டீஸ் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இலவசமா உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து இந்த பழக்கத்திலிருந்து நாங்க வெளியே கொண்டு வருவோம். தயவு செஞ்சு குடிச்சு உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம், தயவு செஞ்சு இதை பாருங்க. கரம் கூப்பி கேட்கிறோம், தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கத்திலிருந்து மனம் திரும்புங்க. வேணுங்கிறவங்க நோட்டீஸ் வாங்கிக்கங்க. தயவு செஞ்சு இதுல இருந்து வெளிவரும் நினைக்கிறவங்க எங்களுக்கு தொடர்பு. இத்தனை பேர் வாங்குறீங்க, ரொம்ப thanks. எங்களை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நாங்க ஆலோசனைகள் சொல்லுவோம். யாருக்கு வேணுமோ வாங்குங்கன்னா இலவசமா இந்த பழக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு உங்களுக்கு நாங்க ஆலோசனைகள் சொல்லுவோம். இந்தாங்கண்ணா, இந்தாங்கண்ணா. Thank you, thank you.
கடை மேல ஏறிக்காத.